வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? ஐயோ, எவ்வளோ இன்டர்வியூ அட்டன் பண்றேன், எத்தனையோ இடத்துக்கு நான் வந்து என்னுடைய ரெஸ்யூம் அனுப்புறேன், ஆனால் ஒரு வேலையும் கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே, எஸ், உங்களுக்காகவே நம்மளுடைய சென்னை மயிலை உயர்மறை மாவட்டத்தினுடைய இளைஞர் பணிக்குழு, அதுல குறிப்பா கிரைஸ்ட் கரியர் கம்யூனிட்டி சிசிசி அப்படின்ற குரூப் ஒரு ஜாப் ஃபேரை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இது வருகிற நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை சாந்தோம்ல இருக்கிற ரோசரி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இது நடக்க இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாந்தோம்ல இருக்கிற Rosary matriculation higher secondary school என்னைக்கு? இருபத்தி ரெண்டு நவம்பர் சனிக்கிழமை அன்னைக்கு நடக்க இருக்குது. காலையில் ஒன்பது மணிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் ஏராளமான கம்பெனிஸ் அங்கே வரப்போறாங்க. எல்லா விதமான துறைகள்ல இருந்தும் கம்பெனிஸ் அங்கே இருப்பாங்க, ஹெச்ஆர்ஸ் இருப்பாங்க, நிறைய வேலை வாய்ப்பு அங்கே வரப்போகுது. அதனால நீங்க உங்களுடைய ரெஸ்யூமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல இன்டர்வியூக்கு ரெடி ஆகிற மாதிரி அந்த ஜாப் ஃபேர்ல கலந்துக்கணும். கண்டிப்பா உங்களுக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த ஜாக்பாட் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கிடைக்கிறதுக்காக அன்னைக்கு வர மறந்துடாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி நவம்பர் சனிக்கிழமை நடக்கிற இடம் Rosary matriculation higher secondary school, Santhome. Santhome சர்ச்சுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்குது. அதனால நீங்க நல்ல வேலை வாய்ப்பு பெற, வாழ்க்கையில பெரிதாக முன்னேற, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சாட்சியாக இந்த உலகத்தில் இருக்க உங்களை வாழ்த்துக்கிறேன். டேட்டை மறந்துடாதீங்க, இருபத்தி ரெண்டு நவம்பர். God bless you.